வந்ததுக்கு மிகப்பெரிய நன்றி. நான் எப்போ லைவ் போட்டாலும் எனக்காக வந்து பார்க்குற எல்லா அன்பு உள்ளங்களுக்கும் என்னுடைய நன்றி. ஆக்சுவலி நம்ம எப்பயுமே கதைகள் பார்த்துக்கிட்டு இருக்கோம் இல்லையா? இன்றைக்கும் நம்ம அந்த மாதிரியான ஒரு கதைகள் தான் பார்க்க போகிறோம். கதை பே கதை கேட்குறது ரொம்ப பிடிக்கும் அப்படின்றவங்க கண்டிப்பாக என்னுடைய சேனலை வெயிட் பண்ணி என்னுடைய கதைகளை கேளுங்க. அதில் இருக்க சின்ன சின்ன நீதிகளை மறக்காமல் கேட்டு வச்சுக்கோங்க. அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் நம்மளுடைய லைஃப்பில் ஏதாவது வருது அப்படின்னா கண்டிப்பாக அந்த இடத்துல என்ன மாதிரியாக நம்ம முடிவெடுக்கணும் அப்படிங்கிறதையும் நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. அதுதான் ரொம்ப நல்ல விஷயம். சரிங்களா? இப்போ என்னுடைய லைவுக்கு வந்த எல்லாரையும் திருப்பியும் இனிமே வரப்போகிற புதுசாக வரப்போகிறவங்களுக்கும் சேர்த்து நன்றியை சொல்லிட்டு நம்ம இன்னைக்கு சொல்ல வந்த கதையை பற்றி பார்ப்போங்களா? இன்னைக்கு நம்ம ஒரு ஸ்டோரி தான், கதை தான் பார்க்குறோம். அது என்ன மாதிரி அப்படின்னா, ஒரு ஒரு ஊரில் ஒரு வியாபாரி ஒருத்தர் இருந்தார். அவர் எக்ஸ்கியூஸ் மீ சாரி, அவர் ஒரு பணக்காரர். ஆனால் அந்த வியாபாரி பணக்காரராக இருந்தாலும் பயங்கரமான கஞ்சனாக இருந்தார். அதனால அவரோட கஞ்சனா இருக்கிறதுனால வேலையாட்களை கம்மியான பணத்தில் வேலைக்கு வைக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணால் ஒரு முட்டாளாக தானே இருக்க முடியும். நல்லா புத்திசாலியாக இருக்கிறவங்க இந்த வேலைக்கு இவ்வளோ காசு கொடுத்தாதான் வருவேன் அந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க இல்லையா? அதனால இவர் என்ன பண்ணார், ஒரு முட்டாளை எடுத்துகிட்டு வந்து வேலைக்கு வச்சிடுறாரு. ஒரு நாள் அவர் என்ன பண்ணுறாருன்னா, அந்த வேலைக்காரனை கூப்பிட்டு நம்மளோட வண்டியை எடுத்துக்கிட்டு பனங்காட்டுக்கு போ, அங்கே நிறைய பேர் பனைமரங்களெல்லாம் வெட்டிட்டு இருப்பாங்க, வண்டியில் ஏற்றிட்டு வந்துரு, அது மாதிரி நீயும் மரங்களை வெட்டிக்கிட்டு வந்துரு அப்படின்னு சொல்கிறாரு. அவன் என்ன பண்ணுறான், அப்படியே வண்டியை ஓட்டிட்டு அந்த பனங்காட்டுக்குள்ளே போகிறான். அங்கே நிறைய பேர் வந்து மரத்தை வெட்டிகிட்டு இருக்கான், வெட்டி வெட்டி கீழே போட்டுட்ருக்காங்க. இன்னும் சில பேர் கீழே கிடக்கிற மரங்களை எல்லாம் வண்டியில் வந்து தூக்கி போட்டுட்ருக்காங்க. இதை பார்த்துட்டு இந்த வேலைக்காரன் சிரிப்பை அடக்கவே முடியல. அவன் ஒரு மாதிரி சிரிச்சினே இருக்கிறான். என்ன அப்படின்னு பார்த்தா அவன் அவனுக்குள்ளே பேசிக்கிறான், என்ன இவ்வளோ முட்டாள்தனமாக இருக்காங்க, மரம் வெட்டும் போதே அந்த மரம் கரெக்டாக அந்த வண்டியில் வந்து விழுகிற மாதிரி அந்த மரத்துக்கு கீழே வண்டியை நிப்பாட்டியிருக்கலாம் இல்லையா? அப்போ அந்த கீழே நிற்கிற வேலையாட்கள் வே சம்பளம் கொடுக்க வேண்டிய வேலை இருக்காது, எல்லாமே ஈஸியாக முடிஞ்சிடும். இது தெரியாமல் முட்டாள்தனமாக இவங்க என்ன பண்ணின்னு இருக்கிறாங்க, ஒருத்தர் மரத்தை ஏறி வெட்டுறாங்க, அப்புறம் ஒருத்தர் கீழே வந்து அதை கட் பண்ணி வண்டியில் ஏற்றிட்டு இருக்காரு. ஏன் இந்த வேண்டாத வேலை அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நான் வந்து என்னுடைய மூளையை யூஸ் பண்ணி இப்போ நான் ஒரு அறிவாளிங்கிறத நான் புரிய வைக்கிறேன். என் திட்டத்தை இவங்க கண்ணுக்கு முன்னாடியே நான் செயல்படுத்தி காமிச்சு நான் எவ்வளோ பெரிய புத்திசாலின்னு நான் காட்ட விரும்புகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவன் என்ன பண்ணுறான், ஒரு மரத்துக்கு கீழே போய் நின்றுட்டு அந்த வண்டியை நிப்பாட்டிட்டு அந்த ஒரு கோடாரி எடுத்து அந்த மரத்தை ரொம்ப ஸ்ட்ராங்காக வெட்டுறான். அந்த மரம் என்ன பண்ணுது, அப்படியே முறிஞ்சு கீழே விழுகும்போது வண்டி ஆழமாக சதஞ்சு போயிடுது. வண்டி வந்து தூள் தூளாயிடுச்சு, அந்த இதெல்லாம் உடஞ்சி. அது மட்டும் இல்லாமல் இவனுக்கு அந்த கிளை கீழே விழுந்ததுல ஒரு மா மாடு மேலேயும் போய் விழுந்து அடிபட்டுருச்சு. அந்த மாடு வேற வலியில துடிக்குது. இதை பார்த்துட்டு எவன்டா உன்னைய வேலைக்கு வச்சான், பைத்தியக்காரன் மாதிரி இருக்கிற, உனக்கு வேற வேலையே இல்லையாடா, இங்கதான் வந்து இதெல்லாம் பண்ணுவியா, கோமாளித்தனமா இல்லை, நீ என்ன பண்றன்னு தெரியுதா அப்படின்னு. இப்போ அவனுக்கு இதை பார்த்துட்டு அவன் தகைச்சு போயிடுறான். இந்த மாதிரி நடக்கும்னு அவன் யோசிக்கவே இல்லையே இல்லையா? அவனோட ஃபர்ஸ்ட் எண்ணமே என்னன்னா, ஏன் இவங்க முட்டாள்தனமா கட் பண்ணிட்டு இருக்காங்க, பேசாம வண்டியை கீழே நிப்பாட்டி இப்படி செஞ்சிருக்கலாம்ல அப்படின்னு அவன் அந்த மாதிரி பண்ணான் இல்லையா? அப்புறம் அதை கேட்டுட்டு கூட்டிட்டு வந்து திட்டிட்டு அதுக்கப்புறம் சரி பண்ணி விடுறாங்க. இந்த மாதிரிலாம் முட்டாள்தனமாக இருக்காத, இனிமேலாவது கொஞ்சம் புத்திசாலித்தனமாக நடந்துக்கோ அப்படின்னு சொல்கிறாங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு அதுலேருந்து அவர் மன்னிச்சு விடுறாரு. அதோடு அது நிற்குதா? நிற்கலை. என்ன பண்ணுறாருன்னா, கொஞ்ச நாள் போகுது. கொஞ்ச நாள் கழித்து அந்த ஊரில் வந்து மண்ணெண்ணனாலே பயங்கர கஷ்டமாக இருக்குது. மண்ணெண்ணெய் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ரொம்ப பஞ்சம் வந்துருச்சு.
இப்போ இவர் இந்த வியாபாரி என்ன நினைக்கிறாருன்னா, தனக்கிட்ட இருக்கிற ரெண்டு பெரிய பேரல் மண்ணெண்ணெய் பேரலை எடுத்து ஒளிச்சு வச்சுக்கிட்டோம்னா இன்னும் கொஞ்சம் பஞ்சம் நிறைய வந்ததுன்னா கண்டிப்பாக இதை வந்து ஈஸியாக சேல்ஸ் பண்ணி நிறைய லாபம் பார்க்கலாம் அப்படின்னு அந்த வியாபாரி வந்து ஒரு திட்டம் போடுறாரு. உடனே அவன் வேலைக்காரனை அழைச்சி சொல்கிறான், இந்த மண்ணெண்ணெய் எல்லாத்தையும் இன்னைக்கு நைட்டோட நைட்டாக நம்ம தோட்டத்தில் பள்ளம் தோண்டி புதைச்சிரு, ஆனால் இது யாருக்குமே தெரியக்கூடாது அப்படின்னு சொல்கிறார். அவர் சொ சரி ஓகே, எஜமானர் சொன்னதுக்கப்புறம் அதை செய்கிறது தானே என்னுடைய வேலை அப்படின்னு சொல்லிட்டு அவன் வந்து ஒரு நைட்டில் போயிட்டு வீட்டுக்கு அந்த தோட்டம் பக்கத்தில் போயிட்டு வீட்டு பின்னாடி போயிட்டு ஒரு பெரிய பள்ளம் தோன்றான். அந்த பள்ளத்தில் எண்ணெய் எடுத்து ஊற்றிட்டான். இப்படியே எல்லா பேரலில் இருக்க எண்ணெயும் ஓப்பன் பண்ணி ஊற்ற ஆரம்பிச்சிட்டான். அப்போ அவன் யோசிக்கிறான், ஆமாம் மண்ணெண்ணெயை தான் மண்ணெண்ணெய் தானே ஊற்றி புதைக்க சொன்னார், இந்த காலி பேரலை என்ன செய்யறது? ஒன் இதை பற்றி அவர் ஒன்றுமே சொல்லலையே, ஒருவேளை அது அவர் யோசிக்க மறந்துட்டாரோ அப்படின்னு சொல்லி, சரி அவரையே போய் கேட்டுட்டு வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு நல்லா தூங்கிக்கிட்டு இருந்த அந்த ஓனரை எழுப்பி, என்னடா இந்த நேரத்தில் என்னடா பண்ணிட்டு இருக்க, எல் என்னை எழுப்பி அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கு அவன் சொல்கிறான், இல்லை இல்லை நீங்கள் மண்ணெண்ணெயை புதைக்க சொன்னீங்க இல்லையா, நான் மண்ணெண்ணெய் எல்லாத்தையும் புதைச்சிட்டேன், ஊற்றி பள்ளத்தில் ஊற்றி பள்ளத்தில் ஊற்றி புதைச்சிட்டேன், இந்த பேரில் என்ன பண்ணுறதுன்னு தெரியல அப்படின்னு சொன்னோடனே அவருக்கு சரியான கோபம் வந்துருச்சு. ஐயையோ, மண்ணெண்ணெயை பள்ளத்தை தோண்டி ஊற்றி காலி பண்ணிட்டியா, வேஸ்டா போச்சா மண்ணெண்ணெய் அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளோ கஷ்டத்தில் இருக்காங்க, நான் இதில் சம்பாதிக்கலான்னு பிளான் பண்ணால் கொஞ்சம் கூட உனக்கு அறிவுங்கிறதே இல்லையா, கொஞ்சம் கூட யோசிக்க மாட்டியா, யாராவது இப்போ போய் மண்ணெண்ணெய் தட்டுப்பாடுன்னு உனக்கு தெரியும், அப்படி இருக்கும்போது எந்த கேனையாவது இதை செய்யுமாடா, இதை போய் மண்ணெண்ணெயை போய் ஊற்றிட்டு பேரில் எங்கே ஒளிச்சு வைக்கட்டும்னு கேட்குறியே அப்படின்னு சொல்லிட்டு அப்போதான் அவர் யோசிக்கிறாரு, என்னதான் இருந்தாலும் கொஞ்சமாவது புத்தி உள்ளவங்களை வச்சுக்கலாம், புத்தியே இல்லாத ஒருத்தர் கூட வச்சிட்டு இருந்தா என்ன மாதிரி கஷ்டத்தெல்லாம் நம்ம எதிர்நோக்க வேண்டியிருக்கும், எவ்வளோ பெரிய முட்டாள்தனமான வேலையை செஞ்சுட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவரை அன்னையோட அவனுக்கு ஓகேங்களா. இந்த மாதிரி இந்த கதையிலேருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னு பார்த்தா, இந்த மாதிரி தான் நம்மளும் சில இடங்கள்ல இவங்கக்கிட்ட இந்த வேலையை சொன்னால் அது கரெக்டாக செய்வாங்களா அப்படிங்கிறது தெரியாமல், ஆனால் அவங்களுக்கு அந்த அளவுக்கு அறிவு இல்லைங்கிறது தெரியாமலேயே இவங்களால இது முடியும் இவங்களால இது முடியாது அப்படிங்கிறதெல்லாம் யோசிக்கிறது இல்லை. ஓகேங்களா? இஷ்டத்துக்கு நம்ம வந்து பண்ணிடுறது. அதுக்கப்புறம் வந்து இப்படி பண்ணிட்ட அப்படி பண்ணிட்டேன்னு குறை சொல்லக்கூடாது இல்லையா? நம்ம லைஃப்லையும் நம்ம முன்னேறணும்னா கொஞ்சமாவது முட்டாள்களோட இல்லாமல் கொஞ்சம் புத்திசாலியாக இருக்கிறவங்களோட நீங்கள் ட்ராவல் பண்ணிங்கன்னா உங்களோட லைஃபு கொஞ்சம் நல்லா இருக்கும். இல்லாட்டினா அவங்களையும் அழிச்சிக்கிட்டு நம்மளையும் சேர்த்து அழிச்சிட்டு போயிடுவாங்க. அதனால அதுக்கு ஒரு காலமும் இடம் கொடுக்கக்கூடாது, சரிங்களா? இந்த கதையிலேருந்து நம்ம இதை தான் தெரிஞ்சுக்கிட்டோம். உங்களுக்கு யாருக்காவது இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கீழே like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், comment பண்ணுங்கள், முக்கியமாக subscribe பண்ணிவிடுங்க. அப்புறம் புதுசாக யாராவது என்னுடைய சேனலுக்கு வந்து புதுசாக என்னுடைய சேனலுக்கு யாராவது வந்திருந்தீங்கன்னா தயவு செய்து என்னுடைய சேனலை subscribe பண்ண மறந்துடாதீங்க. கண்டிப்பாக subscribe பண்ணுங்கள். இப்போ நம்ம இன்னொரு கதை பார்க்குறோம். அந்த கதையில் என்னன்னா, ஒரு பெரிய அடர்ந்த காடு, காட்டு பகுதிக்குள்ளே இருக்கிற எல்லா மிருகங்களும் பறவைகளும் புலி பூச்சி எல்லாமே ஒன்றா இருக்குது. என்னடா இந்த காட்டுக்குள்ளே நடக்குது அப்படின்னு பார்த்தா, என்ன நடக்குது அப்படின்னு போய் பார்த்தா, அங்கே வந்து எல்லா விலங்குகளுக்குமே வந்து தேர்தல் நடக்கிறதுனால எல்லாம் ஒன்றா இருக்காங்க, சரிங்களா? அந்த இடத்துக்கு வந்து பேர் வந்து வேங்கை பள்ளம் அப்படிங்கிற ஒரு இடம். அங்கே அந்த இடத்துல வந்து நிறைய மரம், அப்புறம் அங்கே சென் நாய்கள் அந்த மாதிரிலாம் நிறைய இருக்குது. வருஷத்துக்கு ஒரு தடவை அங்கே தேர்தல் நடக்கும். அந்த தேர்தலை முன்னாடி இருந்து நடத்துறது வந்து செந்நாய்கள். அவங்க தான் வந்து அந்த தேர்தலை எப்படி பண்ணணும், அந்த காட்டுக்குள்ளே யார் மந்திரியாக இருக்கலாம், யாரெல்லாம் அவங்களுக்கு கீழே வேலை செய்கிறது, இதெல்லாம் நிரூபிக்கிறதுக்கு அந்தந்த போஸ்டிங்க்கு ஏற்ற மாதிரி அவங்க வந்து அங்கே வந்து தேர்தலில் போட்டியிடுறாங்க. இப்போ சுகாதார மந்திரியாக இருக்கிறதுக்கு வந்து சுகாதார மந்திரியாக இருக்கிறவங்க நான் வந்து ரொம்ப தூய்மையானவன் அப்படின்னு அவங்க நிரூபிக்கணும். அந்த மாதிரி இருக்கிறவங்க தான் அதில் வந்து போட்டியிடணும். அவங்க வந்து இருக்கிற எல்லா விலங்குகள்கிட்டையும் போய் ஓட்டு கேட்கணும். அப்படி இருக்கும்போது சுகாதார பதவிக்கு வந்து யார் யாரெல்லாம் கலந்துக்கிறாங்க அப்படின்னா, பன்றி, பட்டாம்பூச்சி, காக்கா இதெல்லாம் போட்டி போடுது. இந்த போட்டியை நடக்கவே வேணாம் அப்படின்னு முடிவு பண்ணாலும் அது அதை அவங்களால பண்ண முடியல. தேர்தல் நடத்தி தான் ஆகணுங்கிற மாதிரி வந்தாச்சு. இப்போ அந்த காட்டுக்குள்ள சபாநாயகராக யாரை தேர்ந்தெடுத்தாச்சுன்னா குரங்கை தேர்ந்தெடுத்தாச்சு. பல ஆண்டுகளாகவே எல்லாருக்குமே ராஜானா சிங்கராஜா தானே. அதனால அவர் வந்து அவருக்கு ரொம்ப வயசாயிடுச்சு அப்படிங்கிறதுனால சபாநாயகர் பதவியை கொடுத்துட்றாங்க. இது காட்டு தலைவராக வந்து முயலை தூக்கி போட்டுடுறாங்க. ஆரம்பத்துல இருந்தே இந்த காட்டு எருமையை வந்து குரங்கு வந்து ஆதரிச்சுக்கிட்டே இருக்கு. அப்படி இருக்கும்போது திடீர்னு அது செந்நாய்கள் பக்கம் சாயுது. இல்லை இல்லை செந்நாய்ங்களோட வேலை நல்லா இருக்கு, அவங்க நல்லா பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள வந்து பிரதமராகவும் மந்திரியாகவும் அப்புறம் ஒவ்வொரு ஓட்டு எந்த அளவுக்கு விழுகுதோ அதுக்கேற்ற மாதிரி ஒவ்வொருத்தரையாக தேர்ந்தெடுத்து அவங்க அறிவிச்சுக்கிட்டே இருக்காங்க. இப்போ சபாநாயகர் குரங்கு வந்து ஃபஸ்ட்டு பன்றியை அழைச்சி வாக்குறுதியெல்லாம் சொல்லி பதவி ஏற்றுக்கோ அப்படின்னோடனே உடனே பன்றி வந்து மேடை மேலே ஏறி, நான் வந்து இனிமேல் இந்த காடு ஃபுல்லாக நாற்றமே இல்லாமல் சுத்தமாக இருக்கிற மாதிரி வச்சுப்பேன், என்னுடைய காடுகளில் இனிமே சுத்தத்தின் மறுபெயராக இருக்கிற மாதிரி பக்காவாக நடந்துப்பேன், அதில் எந்த வித மாற்று கருத்துமே இல்லை, நான் சுத்தமாக வச்சுப்பேன். இதுக்கு என் கூட வந்து இந்த யானையார் மித்த மிருகங்கள்லாம் எனக்கு கொஞ்சம் வழி விட்டிங்கன்னா நான் இன்னும் என்னுடைய வேலையை நான் நல்லா செய்வேன் அப்படின்னு சொல்லிட்டு போய் உட்காந்துடுச்சு. திருப்பி அது போனதுக்கப்புறம் ஒரு பட்டாம்பூச்சி பறந்து வந்து அது என்ன பேசுச்சுன்னா, இந்த பன்னி வந்து நின்றுட்டு போச்சு இல்லையா, இந்த இடத்த சுத்தம் பண்ணுறதுக்காக நான் வந்தேன் அப்படின்னு சொன்ன உடனே எல்லாருமே அங்கே இருந்தவங்க எல்லாருமே சிரிச்சிடுறாங்க. ஏன்னா இது வந்து சுத்தத்தை பற்றி பேசிட்டு போகுது, ஆனால் அது நின்ற இடத்தையே நான் தான் வந்து சுத்தப்படுத்துகிறேன்னு இது வந்து பேசுது அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி எல்லாரும் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமாக வாக்கு கேட்கறதுக்கும் அவங்கள எதிர்வாதம் பண்ணுறதுக்கும் இதை கரெக்டாக சொல்கிறதுக்கும் இந்த மாதிரியே பேசிட்டு போயிட்டே இருக்காங்க. அப்போது அவங்களுக்குள்ள வாக்குவாதம் வரும்போது அவங்க சொல்கிறாங்க, நீ பட்டாம்பூச்சி நீ குடிக்கிறது தேன் தானே அப்படின்னு, ஆனால் நீ படுத்து தூங்குற இடம் என்னன்னு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு, அது கெட்ட இடத்துல தானே நீ இருக்க, அப்புறம் எப்படி நீ வந்து சுத்தம் செஞ்சிருப்ப, நீ இருக்கிறது நல்ல விஷயம்னு எப்படி நீ சொல்லுவ அப்படின்னு.
இப்போ இந்த மாதிரி இவங்களுக்குள்ள பேசிக்கிட்டே வரும்போது நமக்கே தெரியும் எது சுத்தமாக இருக்கும் இருக்காதுன்ட்டு. ஆனால் மிருகங்களுக்குள்ள எல்லா மிருகமும் இவங்க எல்லாரும் பேசிக்கிறத வச்சு ரொம்ப உன்னிப்பாக கவனிச்சிட்டு இருக்காங்க. பட்டாம்பூச்சி என்ன பேசுது, காக்கை என்ன பேசுது, பன்றி என்ன பேசுது, இவங்க எல்லாரும் எதை பற்றி பேசிகிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு காதை ரொம்ப தீட்டி வச்சு கேட்டுட்டு இருக்காங்க. இது காக்காவும் வந்து பன்றி மாதிரி தான், ஒழுங்காக சுத்தப்படுத்துறது கிடையாது, அங்கங்கே எச்சி உமிழ்ந்துட்டு போயிடுறாங்க, சுத்தமே கிடையாது அப்படின்னு நரி வந்து சொல்லிட்டு போகுது. அதனால நதி நரியை ஏன் நம்ம வந்து கொஞ்சம் நம்ம இந்த போஸ்டிங்கில் வைக்கக்கூடாது, ஏன்னா அது கொஞ்சம் நிதானமாக யோசிக்கும், ரொம்ப ந சூட்சுமமெல்லாம் பண்ணி நம்மளை ஏதாவது ஒரு ஆபத்தில் இருந்தால் அது நம்மளை காப்பாற்றிடும் இல்லையா, ஏன் நரியாரை நம்ம வந்து வச்சுக்க கூடாது அப்படிங்கிற மாதிரியெல்லாம் பேசுகிறாங்க. கடைசியில் சிங்கம் என்ன சொல்லுதுன்னா, ஆளாளுக்கு போஸ்டிங் வேணும், அது வேணும், இது வேணுன்றதுக்காக என்ன வேணாலும் எடுத்து பேசிடக்கூடாது. இந்திரா, காய்கறிக்காரன் வந்திருக்கான் அப்படின்னு நிப்ப நிப்பாட்ட சொல்ல, பால்கனிக்கு போய் நிப்பாட்டு, நான் இந்த வந்துடுறேன், பின்னாடியே வரேன். இதுலேருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும்னா, சுத்தம் என்பது நம்ம கிட்ட இருந்து தான் வரணும், நம்ம சுத்தமாக வச்சுக்கணும். சுற்றுப்புறத்தை நம்ம ஒவ்வொருத்தரும் தனித்தனியாக சுத்தமாக வச்சுக்கிட்டா பொதுவாக வந்து யாரும் சுத்தப்படுத்தி வச்சுக்கணும், இதை கற்றுக் கொடுக்கணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. அதனால இனிமே அவங்கவுங்க அவங்கவுங்களோட இடத்த சுத்தப்படுத்திக்கங்க அப்படிங்கிற மாதிரி சிங்கம் எழுந்து சொல்லிச்சான். என்றைக்குமே ராஜானா அந்த கம்பீரமும் அந்த தன்மையும் அவங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்கும் இல்லையா, அதில் மாற்று கருத்தே கிடையாது. ஓகேங்களா? அதனால் சில விஷயங்கள் அந்த தரம் தராதரம் இதெல்லாம் இருக்கும் இல்லையா. ஓகே, நான் ஒரு ஒரு டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸில் திருப்பி லைவ் ஆன் பண்ணுறேன். Okay, bye.